தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, மாமன்னர் ராசராச சோழனின் ஆயிரத்து நாற்பதாவது சதய விழா இன்று என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். மாமன்னர் ராஜராஜ சோழன் புகழ் போற்றுவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். தமிழர்களின் கலைத்திறன், போர்த்திறன், கப்பற்கலை, பாசன முறை என அனைத்தின் உச்சமாக ஆட்சி செய்து மங்கா புகழ் ஒளியை தமதாக்கி கொண்டவர் ராஜராஜ சோழன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவிட்டிருக்கிறார். தஞ்சை மாநகர் முழுவதும் வண்ண விளக்குகள் ஒளிர சதய விழா கோலாகலத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தெரிவித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம். தமிழர்களின் பெருமையாக மாமன்னர் ராஜராஜ சோழன் நமக்காக விட்டு சென்றுள்ள பங்களிப்புகளை நினைவு கூர்ந்து பாதுகாப்போம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தெரிவித்திருக்கிறார். மாமன்னர் ராஜராஜ சோழனின் ஆயிரத்து நாற்பதாவது சதய விழா இன்று என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது இந்த சமூக வலைதள பதிவை குறிப்பிட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம்.